ஹல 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 குவா. காலையில் வீட்டை விட்டு வெளியில் வந்ததுமே என்னை ஒரு அகோர காட்சி பார்த்துடுங்க. பூனை ஒரு அணிலை வந்து வாயில் கவ்வி கொண்டு ஓடி ஓடி வந்தது என் அருகில். ஆனால் நான் அதை ஓடி பிடித்து பூனையின் வாயில் இருக்கும் அணிலை காப்பாற்ற முயன்றேன். ஆனால் பூனை இறுக்கமாக பிடித்திருந்தது. அப்பாடா, ரெண்டு தட்டு தட்டி பார்த்தேன், விடவில்லை. சரியான முறுக்கு பிடியில் பிடித்து விட்டாள் பூனையார். பூனையை அப்படியும் இப்படியுமாக அதட்டி பார்த்தேன், முடியவில்லை. அவள் வாயில் அமுக்கி இறுக்கமாக பிடித்திருந்ததால் என்னால் என்ன செய்வதென்று புரியவில்லை. ஏனென்றால் பூனை அதிக கோபம் வந்து விட்டால் என்னையும் கடித்து விடுவாள். அந்த நிலைமையில் அகோரமாக இருந்திருந்தாள். இந்த அகோரமான காட்சியிலிருந்து எப்படியாவது இந்த அணிலை காப்பாற்றி விட வேண்டும் என்று துடிதுடித்து ஒரு கம்பை எடுத்தேன். கம்பை எடுத்து வம்பாக அவளுக்கு காட்டிவிட கம்பை கண்டு பயந்த பூனை அணிலை கீழே விட்டு விட்டது. காட்சி சற்று அகோரமாக இருந்தாலும் கடைசியில் வெற்றி பெற்றது நான் தான். அணிலை பூனையால் கீழே போட்டுவிட்டாள். நான் அதற்கு தண்ணீர் கொடுத்து இனி காப்பாற்ற வேண்டும். அதுதான் அடுத்த கட்டம். பூனையார் பிடித்த வேகத்தில் அணில் மயங்கி விட்டார். ஆனால் இதய துடிப்பு மட்டும் இருக்கிறது. இவரை எப்படியாவது காப்பாற்றி மீட்டு மீண்டும் மரத்தில் ஏற்றிவிட வேண்டும். அப்படி என்னுடைய அக்கறை வே வெகு வேகமாக செயல்பட்டு கொண்டிருந்தது. நான் அவளுடைய காற்றை அமுக்கி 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 ஒரு வழியாக காற்றை சுவாசித்தாள் அணில். பூனையாள் என் மீது சரியான கோபத்தில் இருந்தாள். என்னை குற்றம் சொல்ல முடியவில்லை. அவளுக்கு என்ன செய்வதென்று புரியாமல் அங்குமிங்கும் முழித்து கொண்டிருந்தாள் பூனை. என் மீதுள்ள கோபத்தை எங்கள் வீட்டு செல்ல பிராணிகளான நாய்களிடம் காட்டிவிட நாய்கள் அவளை துரத்து துரத்து என்ற துரத்தி விட்டது. அப் அணிலால் நடுக்கத்தில் இருந்தாள். பயத்தில் வாயை துறப்பதற்கே யோசித்து கொண்டிருந்தாள். இருப்பினும் நான் விடவில்லை. ஒவ்வொரு சொட்டாக வாயில் நீரை ஊற்றி இதயத்தில் ஐந்தாறு அமுக்குகளை அமுக்கி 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 கொடுத்து கொண்டே இருந்தேன். பூனையாள் அணிலை சரியான பிடி பிடித்திருக்கிறாள். முதுகில் ஆஹா, சரியான அந்த வரிகளை பாருங்கள். வரிகள் மங்கிவிடும் அளவிற்கு அவள் அமுக்கி இருக்கிறாள் அணிலாரை போட்டு. ஆனால் எங்கள் வீட்டு செல்ல பிராணிகள் அனைவரையும் நேசிப்பதில் வல்லவர்கள். இவர்கள் இவருக்கு ஒரு ஆபத்து வந்துவிட்டதோ என்றுதான் பூனையாரை துரத்து துரத்து என்றே துரத்தி விட்டார்கள்.
பாசமிகுந்த இவர்களின் அன்பிற்கு ஈடிணை வேறு ஏதுங்க? மனிதனின் வாசனை அறியாத இவர்களுக்கு மரத்தின் வாசனை மட்டும்தான் தெரியும். அதனால் இவளை மர மரத்தில் அமர வைத்துவிட்டு அங்கிருந்து மாய்ந்து சென்றேன். சற்று நேரம் கழிந்த பின் அவளுக்கு மரத்தின் வாசனை புரிந்திருக்கும். அதனால் கண்ணை திறந்து மெதுமெதுவாக அன்ன நடை போடத் தொடங்கி மேலோக்கி சென்றாள் மெதுமெதுவாக. எனக்குள் ஒரு சந்தோஷம், உங்களுக்குள்ளும் ஒரு சந்தோஷம் இருந்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதை போன்ற வாய்ப்புகள் உங்களுக்கும் கிடைத்திருப்பீன் கமெண்ட் பண்ணுங்க.
சென்று வென்று வா மகனே.
இதை போன்று நீங்களும் நற்பல செயல்கள் புரிந்து நன்மை புரிந்து வாழுங்கள்.
Thank you. <laughs>
வாழ்க்கையில் வாழ்க வளமுடன்.
Thank you God. Thank you Jesus.
நன்றி.
Love you Jesus.